தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி, பெரியவா பாதமே கதி. மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய வாழ்வியல் கருத்துக்களை, அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை, அவருடைய புனித பயணங்களை, ஒவ்வொரு சமூகத்தினுடைய பெரிய மனிதர்களுக்கும் அவருக்கும் இருந்த தொடர்புகளை, அவர் செய்த அதிசயங்களை, அற்புதங்களை எல்லாம் நாள்தோறும் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் எளிமையின் வடிவு, துறவியின் இலக்கணம் பெரியவா என்பதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அண்மையில் ஒரு வாரப்பத்திரிகையில் பெரியவருடைய எளிமை குறித்து ஒரு பிரபல எழுத்தாளர் எழுதியிருந்தார். அதை படித்த போதே கண்கள் பனித்தது, இதயம் நெகிழ்ந்தது. பொதுவாக இன்றைய நவீன உலகத்தில், அறிவியல் யுகத்தில் நாமெல்லாம் கைத்தொலைபேசி இல்லாமல் வாழவே முடியாது. ஒரு காலத்துல ஃபோன் ஏதாவது வந்தா வந்து வீட்டுக்குள்ள பேசுவோம். இப்ப நம்ம போய் பேசுறோம். ஒரு குடும்ப உறுப்பினர் 10 பேர் இருந்தா சமைச்சிட்டா கூட அம்மா SMS தான் போடுறா, அதை பார்த்து தான் குழந்தைகள் சாப்பிட்றது. அவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி. ஆனா நீங்க ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், பெரியவா பிறர் வசதி வாய்ப்போடு இருந்ததை பற்றி என்றைக்கும் குறைவாக சொன்னதே இல்லை. அவரவர் வசதிக்கான வாழ்க்கை. ஆனால் கடைசி வரை தான் ஒரு ஞான தபசாக, ஒரு தவவேள்வி சித்தராக, மனித புனிதராக தன்னையே கரைத்து கொண்டு ஒரு மெழுகை போல பிறருக்கு வெளிச்சத்தை, ஞான ஒளியை தந்த அந்த ஞான சூரியனை நினைக்கின்ற போதெல்லாம் நம்முடைய இதயம் துடிக்கிறது. காரணம், ஒரு ஞானிக்கு எது இலக்கணம் என்றால் உண்பதற்கு ஓடு பிக்ஷைக்கு, உடுத்துவதற்கு காவி, நெற்றியிலே திருநீறு, ஒற்றை வளையலைப் போல தனிமை, இருப்பதற்கு ஒரு மர நிழல். இதுதான் ஞானியின் இலக்கணம். ஒரு ஞானி என்பவன் துன்பத்தை தனதாக்கி கொண்டு இன்பத்தை பிறருக்கு தர வேண்டும். பெரியவரை பற்றி ஒருத்தர் கட்டுரை எழுதுறாரு. நான் இந்தியாவில் பார்த்து வியந்த ஞானமலர் விவேகானந்த சுவாமிகள், அவர் எழுதுகிறார். ஏனென்றால் விவேகானந்தர் துறவரம் போகின்றேன் என்கின்றார். தாயிடத்தில் அனுமதி கேட்கின்றார். தாய் சொன்னாராம், உள்ள நம்ம வீட்டு அடுப்பங்கரையில இருக்க கத்தியை எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து கொடுத்தார். இப்ப நீ துறவு போக முடியாது. மீண்டும் 3 மாசம் கழிச்சு துறவு, கத்தியை எடுத்துட்டு வா கொடுக்கிறார். துறவு போக முடியாது. திருப்பி 3வது முறை அனுமதி, கத்தியை எடுத்து கொடுக்கிறார். இப்போது நீ போலாம். தாயை பார்த்து அந்த நரேந்திரன் என்கின்ற குழந்தை கொஞ்சம் எள்ளி நகையாடி ஒரு புன்முறுவலோடு, ஒரே கத்தி 3 முறை கேட்டேன், இப்பொழுது ஏன் அனுமதி 2 முறை மறுத்தீர்கள்? மகனே, அன்பு மகனே, நீ 2 முறை துறவரத்திற்கு எடுத்து புறப்படுகின்ற போது கத்தியை கேட்டேன், பிடியை உன் பக்கமும் கூர்மையை என் பக்கமும் நீட்டியிருந்தாய். மூன்றாவது முறைதான் கூர்மையை உன் பக்கம் பிடித்து பிடியை என் பக்கம் கொடுத்தாய். பொதுவாக துறவுக்கு ஆசைப்படுகின்றவர்கள் இன்பத்தை தனதாக்கி கொள்ளாமல் பிறருக்கு கொடுத்துவிட்டு துன்பத்தை தனது பகுதியில் பிடித்து கொள்வதுதான் மரபு. அதற்கான ஞானம் உனக்கு என்றுதான் பிறந்தது, போய் வா என்றார். அந்த நரேந்திரன் தான் பிற்காலத்தில் இந்து சமயத்தை ஓட்டிய நடத்திய வேதத்தின் வித்தாக இன்றைக்கு நாமெல்லாம் பலரை சொன்னாலும் இந்து சமயத்தின் பெருமையை எழுமின் விழுமின் என்று விதைத்த ஞான மனிதர்களில் ஒருவர் என்று சொல்லிவிட்டு, அந்த விவேகானந்தரை போல தீட்சண்ய பார்வையும் அவர் எழுதுகிறார். மனதில் சாந்தமும் தொலைநோக்கு சிந்தனையும் எளிய வாழ்க்கையும் இன்பத்தை பிறருக்கு தருவதற்காகவே எளிய வாழ்க்கையும் நூற்றாண்டு கால வாழ்க்கையில் நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து ஆன்மீகத்தை, அத்வைதத்தை, இந்து சமயத்தை, நம்முடைய சம்பிரதாயத்தை பரப்பிய ஞான சூரியன் விவேகானந்தருக்கு பிறகு நான் பார்த்து வியந்தவர் சுவாமி 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு என்று பதிவு செய்தார். அதை படித்த போது நான் வியந்து போனேன். ஒரு வரலாற்றில் உலகம் திரும்பி பார்த்த ஒரு ஞான சூரியனுக்கு இணையாக, ஒரு ஞான மலராக, சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரராக இந்த மண்ணில் வாழ்ந்த மகாபெரிய சுவாமிகள் எவ்வளவு எளிமையோடும் தொலைநோக்கு சிந்தனையோடும் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இச்சம்பவங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த கட்டுரை ஆசிரியருக்கு சங்கரா வாயிலாக நன்றி செல்வதோடு, பெரியவா பக்தர்களே, நாமும் எளிமையோடு இருப்போம், பிறரோடு இனிமையோடு பேசுவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.